Friends, இன்றைக்கு Muthaleetukalam நம்ம பேச போகிற தலைப்பு, டிசம்பரில் புது கார் வாங்கலாமா? கார் வாங்குறவங்க எல்லாருக்குமே அந்த வெஹிக்கிளோட என்ஜின் நம்பர் எந்த வருஷத்தோடது அப்படின்றதுல ஒரு அப்செஷன் இருக்குது. ஸோ ஜனவரியில் ப்ரொடியூஸ் ஆகி வர காருக்கு அடுத்த வருஷத்தோட நம்பர் வரும். ஸோ டிசம்பரில் வாங்குற காருக்கு ஒரு வருஷம் முன்னாடி போட்டு வரும். அப்படி வந்தால் என்ன பிரச்சனைன்னு நீங்கள் கேட்கலாம். நாளைக்கு விற்க போகும்போது அந்த வண்டியினுடைய ரீசேல் வேல்யூக்கு அந்த ஒரு வருஷத்தினுடைய டிப்ரிசியேஷனை கழிச்சுக்குவாங்க. அதனால் எப்போவுமே கொஞ்சம் தள்ளி வாங்கிறது நல்லது அப்படின்ற ஒரு பிலீஃப் எப்போவுமே இருந்து வருது. இது ஒரு ட்ரெடிஷ்னல் கார் பையர் பிலீஃப்னு சொல்லலாம். ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஜனவரியை கார் கம்பெனி எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றதையும் நம்ம இங்கே பார்க்கணும். ஜனவரியில் புது கார்ஸ் லான்ச் பண்ணுவாங்க. ஆட்டோ எக்ஸ்போ நடக்கும் டெல்லியில். புது மாடல்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. அதே காரோட அப்கிரேடையும் ஜனவரியில் லான்ச் பண்ணுவாங்க. இதையெல்லாம் செய்யும்போது கம்பெனி முந்தைய ஆண்டோட விலையில கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த லான்ச் பண்ணும்போதே அவங்க அதையெல்லாம் விலையை ஏற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்வார்கள். இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வருவோம். கடந்த ஒரு 60 நாட்களாக ஸ்டீல் பிரைஸ் தொடர்ந்து ஏறிட்டு வருது. ஆனால் கார் விலை ஏறல. அப்போ ஜனவரி மாதம் கம்பெனிஸ் நிச்சயமாக விலையை ஏற்றுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. புது மாடல்ஸும் வரும். இந்த ஆண்டு அந்த அளவுக்கு புதிய மாடல்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணவும் இல்லை, அதுக்கான ஒரு சூழ்நிலையும் இல்லை. அதற்கு சில பேசிக் ரீசன்ஸ் இருக்கு. ஒன்று, அந்த BS6 April மாதம் வரதா இருந்தது. அதுக்கப்புறமா BS6 கம்ப்ளைண்ட்டாக புது மாடல்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடைக்காலத்தில் தான் நமக்கு கோவிட் பிரச்சனை வந்து இந்த ஆண்டையே நம்ம கிட்டத்தட்ட இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஆட்டோ இண்டஸ்ட்ரிக்கு ஏற்பட்டது. அடுத்த ஆண்டு நிச்சயமாக நிறைய நியூ மாடல்ஸ் வரும். ஏற்கனவே ரெனோ நிசான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வெஹிக்கிள் மேனுஃபேக்சர்ஸும் புது மாடல்ஸ் கொண்டு வருவாங்க. இந்த புது மாடல்ஸ்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடலை விட நிச்சயமாக ஒரு அதிக விலையில தான் வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டீல் பிரைஸ் விலையேற்றம் நிச்சயமாக அந்த புது மாடல்ஸ் விலையில பிரதிபலிக்கும். அப்போ அடுத்த வருஷம் வாங்க போற கார்ஸினுடைய விலை ஒரு ஆண்டினுடைய டிப்ரிசியேஷனை விட அதிகமாக உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய அடிப்படை கணிப்பு. இது ஒரு பக்கம் இருக்க, இருக்கக்கூடிய வெஹிக்கிள் சிஸ்டம்ல விற்க வேண்டிய வெஹிக்கிள்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய ப்ரொடியூஸ் பண்ணி வெளியே தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு 3-4 மாதம் நிறைய இழந்துட்டாங்க எல்லாருமே. நிறைய நிறுவனங்கள் அவங்க டீலர்ஷிப் ஷோரூம்ஸ் எல்லாம் மூடிட்டாங்க. இன்னைக்கு இண்டஸ்ட்ரியே சுருங்கிட்டு மறுபடியும் வளருது. அப்போ அந்த பழைய நிலைக்கு வருவதற்கான முயற்சிகளில் ஆட்டோ மேனுஃபேக்சரர்ஸ் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. அவங்க நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அதை எப்படியாவது வெளியே தள்ளணும்னு பார்க்குறாங்க. மார்க்கெட்லேயும் அதுக்கான டிமாண்ட் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் தனி வாகனத்துலாம் போகணும் அப்படின்னு இன்னைக்கு விரும்புகிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஸோ ஓரளவுக்கு டிமாண்டும் நல்லா இருக்குது.
இதெல்லாம் இருந்தாலும் இன்னைக்கு சிஸ்டம்ல இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை டிசம்பருக்குள்ள காலி பண்ணணும் அப்படின்ற ஒரு தீவிரம் நிச்சயமா டீலர்ஸ் மைண்ட்ல இருக்கு. ஏன்னா அவங்க நிறைய வெஹிக்கிள்ஸ் வித்தாதான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக வண்டிகளை விற்கிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க இந்த ஆண்டு இழந்ததை மறுபடியும் ஈட்ட முடியும். ஸோ புது வெஹிக்கிள்ஸை வாங்குறதுக்கு ஜனவரியில் தயாராகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய இன்வென்ட்ரியை காலி பண்ணணுன்ற ஒரு முடிவு தீவிரம் தெரிகிறது. இதனால என்ன ஆகும், நிறைய டீல்ஸ் கிடைக்கும். இப்போ கடந்த 4 மாதமாகவே நிறைய டீல்ஸ் கிடைச்சது, இன்னும் கூட நிறைய டீல்ஸ் கிடைக்கும். அந்த டீல்ஸை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதுவும் ஸ்லைட்லி ஹையர் பிரைஸ் காஸ்ட்ல நிச்சயமா டீல்ஸ் நல்லா இருக்குன்றதா என்னுடைய கணிப்பு. அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடக்கூடாது. எப்படி ஆடி மாசத்துல பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பிலீஃப் இருந்ததோ அந்த பிலீஃபை எப்படி ஆடி தள்ளுபடி விற்பனைகள் உடச்சி எரிஞ்சனோ அதே போல டிசம்பர்ல கார் வாங்கக்கூடாதுங்கிற பிலீஃபையும் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல் மாற்றி அமைக்கும். கடந்த சில ஆண்டுகளாகவே டிசம்பர்ல கிடைக்கக்கூடிய டீல்ஸ் வருஷத்துல எந்த மாதத்திலையும் கிடைக்கல. ஸோ டிசம்பருங்கிறது நல்ல விலைக்கு டீல்ஸை தேடுறவங்களுக்கு மிக சரியான தருணமாக மாறி வருகிறது. ஸோ கார் வியாபாரத்தில் டிசம்பர் தான் ஆடி மாதம், அதுதான் தள்ளுபடிக்கான சீசன். இந்த சீசனை யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுன்றதான் என்னுடைய கருத்து. ஸோ கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிசம்பர்ல வாங்கும்போது அந்த ஒரு வருஷத்துக்கான அந்த பெனிஃபிட்டை விலையிலேயே அவங்களுக்கு கிடைச்சிரும். இது மட்டும் இல்லை, கார் ரீசேல் வேல்யூ வெறும் இந்த இயர் ஆஃப் அந்த மேனுஃபேக்சரை பொறுத்து மட்டும் இல்லை, ஒரு கார் எவ்வளோ ஓடுதுங்கிறத பொறுத்தும் இருக்கு. ஸோ கார் லோ மைலேஜாக ஜெனுவினாக ஒழுங்காக மெயின்டைன் பண்ணி இருந்தாங்க நிச்சயமாக அதுக்கான மதிப்பு கிடைக்கணும். நிறைய பேர் இதை புரிஞ்சுக்காம அவங்க வெஹிக்கிள் எர்லியர் இயரில் இருந்தால் விலை குறைஞ்சி தான் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நாளாக ஆக அந்த வெஹிக்கிளுடைய கண்டிஷன், அதனுடைய மைலேஜ், அது எவ்வளோ ஓடி இருக்கு, அந்த ஃபேக்டர்ஸ் தான் டெஃபினட்டாக டாமினேட் பண்ணும். ஸோ டிசம்பரில் வாங்கக்கூடாதுங்கிற பிலீஃப் நிச்சயமாக காலத்துக்கு பொருந்தாத ஒன்று. நல்ல டீல்ஸ் கிடைச்சா நீங்கள் வாங்க நினைக்கிற வெஹிக்கிள் உங்களுக்கு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்லேயும் நல்ல சலுகைகளோடய கொடுத்தாங்கன்னா நிச்சயமாக வாங்கணும். இந்த சலுகைகளை எப்படி பெற வேண்டும் என்பதில் நீங்கள் நல்ல ஹோம்ஒர்க் பண்ணணும். அந்த டீலை பெறும்போது அதுக்கு என்னென்ன கேட்கணுங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும். எந்தெந்த ப்ராடக்டில் யார் யார் என்னென்ன கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன கேட்கணும், இதெல்லாம் தெளிவாக தெரியணும். ரொம்ப முக்கியமான ஒன்று, இன்னைக்கு வரலாற்றில் இல்லாத அளவு வட்டி விகிதங்கள் குறைவாக இருக்கிறது. ஸோ லோன் வாங்கும்போது அந்த லோனை லோயஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லாக் பண்ணுறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. குறைந்த வட்டி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாங்கக்கூடிய வாகனங்களுக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய பணம் மிக குறைவு. ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்குறது நல்லது, தள்ளி போடுறது அவ்வளோ நல்லதில்லை. ஏன்னா ஒரு 10 லட்சம் ரூபாய் காருக்கு நீங்கள் 10% இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறது வேற, 7% இன்ட்ரெஸ்ட்ல அந்த காரை வாங்குறது வேற. 7% நீங்கள் வாங்கும்போது அந்த வாகனத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மொத்த பணம் வெகுவாக குறையும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ஃபேக்டர் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு ஆண்டு டிப்ரிசியேஷனுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. வாங்க நினைக்கிறவங்க நிச்சயமாக வாங்கலாம். அதுக்கு சரியான தருணம் இது. டிசம்பர் இன்னும் ஓப்பனாக தான் இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே வாங்க நினைக்கக்கூடிய ப்ராடக்ட் நல்ல டீல் கிடைச்சதுன்னா நிச்சயமாக நீங்கள் வாங்கலாம். இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்ம முதலீட்டு களத்தில் பேசுவோம். நாம் பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், எஜுகேட்டிவாகவும் இருக்கும், நீங்கள் உடனடியாக யூஸ் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும், ஒரு பார்வையாகவும் இருக்கும். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.